பெண்களுக்கு என்ன சந்தேகம்னா, ஏன் பெ ஆண்கள் பெண்கள் பேசுகிறத ஆண்கள் ஏன் கேட்க மாட்டாங்க? பெண்களுக்கு ஆண்கள்கிட்ட நிறைய பேசணும்னு ஆசை இருக்குது. பெண்கள்னால் நிறைய பேசிக்கிட்டே இருப்பாங்க, அது அவர்களுடைய இயல்பு பண்பு. அப்படி இருக்கும்போது பெண்களுக்கு நிறைய ஆண்கள்கிட்ட நிறைய பேசணும்னு ஆசை இருக்குது. ஆனால் ஆண்கள் ஏன் பேசுகிறத கேட்க மாட்டேங்கிறாங்க? ஆனால் ஆண்களுக்கு இப்போ நிறைய பெண்கள்கிட்ட பேசுகிற மாதிரியான ஒரு இயல்பு வந்துடுது. ஆண்களுக்கு பெண்கள்கிட்ட நிறைய பேசுகிற மாதிரி, இப்போ பெண்கள் வந்து ஆண்கள் பேசுகிறத கேட்குற மாதிரியான ஒரு இயல்பு வந்துடுது. ஆனால் இயற்கையான இயல்புங்கிறது என்னென்னாக்கா, ஆண்கள்கிட்ட பெண்கள் நிறைய பேசுவாங்க. அப்போ ஆண்கள் வந்து பெண்கள் பேசுவதை நிறைய கேட்பாங்க. இதுதான் வந்து, ஏன்னா ஆண் என்றால் குழந்தை என்று பொருள், பெண் என்றால் பெரியவர்கள் என்று பொருள். இது இயற்கை விதிமுறைப்படி. அதனால தான் பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட நிறைய பேசுகிறாங்க, பேசணும்னு நினைக்கிறாங்க. குழந்தைகள் வந்து, அந்த ஆண்கள் வந்து பெண்கள் பேசுகிறத கேட்குறாங்க, கேட்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வந்து ஆண்களால் பெண்கள் பேசுகிறத கேட்க முடியல, பெண்களால் ஆண்கள்கிட்ட பேச முடியலை. ஆண்கள் பேசுகிறத கேட்குறாங்க. அது மாதிரி பெண்கள்கிட்ட ஆண்கள் பேசுகிறத அவங்களால தவிர்க்கவே முடியல. ஆண்கள் தான் அதிகமாக பேசுகிறாங்க, பெண்கள் கேட்குறாங்க. ஆண் வந்து பெண்ணாகவும் பெண் வந்து ஆணாகவும் மாறிவிடுகிறார்கள். இங்கே இயல்பு மாற்றம் அதுதான் வந்து, ஏன்னா மனித வாழ்க்கையில் வந்து இப்போ இயற்கை விதிமுறைப்படி பெண்கள் தான் ஆதிக்கம் செலுத்துவார்கள். ஆனால் ஆண்கள் ஆதிக்கம் செலுத்தும் போது இந்த மாதிரி இயல்பு மாற்றம் ஏற்பட்டு விடுகிறது. ஆண்கள் வந்து பெண்ணாகவும் பெண்கள் வந்து ஆண்களாகவும் மாறிவிடுகிறார்கள். ஆணாதிக்கம் என்பது பெண்ணாக மாறிவிட்ட ஆண்களின் பெண்களின் இயல்பிற்குள் நுழைந்துவிட்ட ஆண்களுடைய இயல்பு தான் ஆணாதிக்கம் என்பது. ஆணாதிக்கம் என்பது பெண்ணாக பெண்களாகிவிட்ட ஆண்களின் நிலை அப்படின்னு சொல்லலாம். பெண் பெண் அடிமைத்தனம் என்பது ஆண்கள் பெண் அடிமைத்தனம் என்பதை விட அல்லது பெண் அடிமைத்தனம் என்பது வந்து ஆண்களாக மாறிவிட்ட பெண்களின் நிலை அப்படின்னு சொல்லலாம். இயல்பு மாற்றம் ஏற்பட்டு விட்டது. அதனால் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஏன் ஏன் வந்து பெண்களுக்கு ஆண்கள்கிட்ட நிறைய பேசணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் பெண்கள் பேசுவதை கேட்குறதுக்கு இங்கே ஆண்கள் தயாராக இல்லை. பெண்கள் ஆண்களிடம் பேசுகிற பெண்களும் இங்கே ரொம்ப குறைவாக இருக்காங்க. ஆனால் ஆண்கள்கிட்ட அவங்க பேசணும்னு நினைக்கிறாங்க. ஏன் பேச முடியலை? ஏன் நம்மளை பேச விட மாட்டேங்கிறாங்க? ஏன் வந்து ஆண்கள் பேசுகிறத நாம் கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கு ஒரு குழப்பம். ஆண்களுக்கு என்ன குழப்பம்னா, பெண்கள் பேசுகிறத கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்களுக்கும் ஒரு நினைப்பு. ஆனால் பெண்களை பார்த்தாக்கா பெண்கள்கிட்ட பேசுகிறதுக்கு தான் ஆண்களுக்கு வருது. அதை ஆண்களால் கட்டுப்படுத்த முடியல. இப்போ பெண்கள் பேசுகிறத ஆண்கள் கேட்டான்னா என்ன ஆகும் அப்படின்னா, பெண்கள் மகிழ்ச்சியாக இருப்பாங்களா, அவங்க கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்களா, அதற்காகவாவது பெண்கள் பேசுகிறத நாம் கேட்கலாமே அப்படின்னு சொல்லி ஆண்கள் நினைப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல போனால் பெண்கள்கிட்ட பேசும்போது ஆட்டோமேட்டிக்காக இவன் தான் வந்து அவகிட்ட பேசிகிட்டு இருப்பான், பெண்கிட்ட. பெண் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவன் பேசுகிறத இவ கேட்டுகிட்டு இருப்பான். இந்த மாதிரி நிலைமை ஏன் வருது அப்படின்னா, எதனால் பெண்களால் ஆண்கள்கிட்ட அதிகமாக பேச முடியல அல்லது ஆண்கள் பேசுகிறத பெண்கள் கேட்குறாங்க அப்படின்னா, நீங்கள் பேசுகிற பேசுகிறவங்க யாருன்னா அவங்க வலிமையானவர்களாக இருக்கணும், திறமையானவர்களாக இருக்கணும், ஆதிக்கம் செலுத்துபவர்களாக இருக்கணும், அவர்களுடைய அனுபவம் வந்து கேட்குறவங்களுக்கு வியப்பாக இருக்கணும். இப்போ பெண்களுடைய அனுபவங்கள் இருக்குல்ல, அவங்க வாழ்க்கை முறை வந்து ஆண்களுடைய வாழ்க்கை முறையோடு ஒப்பிடும்போது அந்த அளவுக்கு வியப்பிற்குரியதாக இல்லை. அதனால் பெண்கள் பேசுகிறத கேட்குறதுல ஆண்களுக்கு சுவாரஸ்யமே இல்லை. இப்போ பெண்கள் பேசுகிறத ஆண்கள் கேட்கணுன்னா பெண்கள் ஒரு வியப்பிற் ஆண்களின் பார்வையில் ஒரு வியப்பிற்குரிய வாழ்க்கையை வாழணும். இப்போ ஆண்களால் வியந்து பார்க்குற மாதிரி பெண்கள் வாழணும். அந்த மாதிரி பெண்கள் வாழ்ந்தாதான் பெண்கள் பேசுகிறத ஆண்கள் கேட்பாங்க. ஆனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆண்களுடைய வா வாழ்க்கை தான் பெண்களுக்கு வியப்பாக இருக்குது. ஆண்களுடைய வாழ்க்கையை தான் பெண்கள் வியந்து பார்க்குறாங்க. அதனால் ஆண்கள் பேசுகிறது தான் பெண்களால் கேட்க முடியும், பெண்கள் பேசுகிறத ஆண்கள் கேட்க முடியாது. ஏன்னா பெண்களுடைய வாழ்க்கை அந்த அளவுக்கு வியப்பிற்குரியதாக இல்லை ஆண்களுக்கு. அது வந்து சுவாரஸ்யமானதாக இல்லை, ஒன்றுமே இல்லாத விஷயமா இருக்குது. அவங்களுடைய வாழ்க்கை முறை வந்து அந்த அளவுக்கு வியப்பாக இல்லை அப்படின்னு ஆண்களுக்கு தோணுது. அதனால் பெண்கள் பேசுகிறது ஆண்களுக்கு கேட்குறதுக்கே அது வந்து அவனுக்கு வந்து பெரும்பாலும் சகிச்சிக்க முடியலைங்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் இவன் எப்போதும் பெண்கள்கிட்ட பேச பேசுகிறவனாகவே இருக்கிறான். ஆண்கள் பேசுவதை கேட்பவர்களாகவே பெண்கள் இருக்கிறார்கள். அதனால் முதல்ல வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் அப்படி தான் இருக்கும். ஆண்களுடைய ஆண்களுடைய வாழ்க்கை பெண்களுக்கு வியப்பாக தான் இருக்கும். ஏன்னா ஆண்கள் அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்க. ரொம்ப உயிரை பணயம் வச்சு வாழ்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கை தான் ஆணின் வாழ்க்கை முறை. அவ அவருடைய வாழ்க்கை பெண்களுடைய பார்வையில் வியப்பிற்குரியதாக இருக்காது, அந்த வியப்போடு தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஆண்கள் தான் பெண்கள்கிட்ட பேசுவாங்க. ஆண்களுடைய பேச்சை கேட்கும்போது தான் பெண்களுக்கு வந்து சுவாரஸ்யமாக இருக்கும், வியப்பாக இருக்கும். அதனால் ஆண்கள் பேசுவதைத்தான் பெண்கள் கேட்பார்கள். பெண்கள் பேசுவதை ஆண்கள் கேட்பதற்கு ஆண்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்காது. ஏன்னா பெண்களுடைய வாழ்க்கை அப்படியாக இருக்கிறது. அந்த ஆண்கள் தங்களுடைய வாழ்க்கையோடு ஒப்பிடும்பொழுது பெண்களுடைய வாழ்க்கை அந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக இல்லை அப்படின்னு நினைக்கிறான். அல்லது வியப்பிற்குரியதாக இல்லை, இதை போய் பேசிக்கிட்டு இருக்கிறாளே, இதை போய் நாம் கேட்டுக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தோணலாம். அப்போது இதே மாதிரி அப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே பெண்கள் தான் ஆதிக்கம் செலுத்துவார்கள், பெண்கள் தான் வலிமையானவர்களாக இருப்பார்கள், பெண்கள் தான் பெரியவர்களாக இருப்பார்கள், பெண்கள் தான் திறமையானவர்களாக இருப்பார்கள். அப்படி இருக்கும்போது பெண்களுடைய வாழ்க்கையை வந்து அவங்க பேசுகிறத பெண்களுடைய வாழ்க்கையும் திறமையாக இருக்கும், வியப்பிற்குரியதாக இருக்கும். ஆண்களின் பார்வையில் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஆண்களுடைய பார்வையில் பெண்களின் வாழ்க்கை வியப்பிற்குரியதாக இருக்கும், திறமையாக இருக்கும், தங்களை விட திறமையாக இருக்கும், ரொம்ப ஆளுமை நிறைந்ததாக இருக்கும், அனுபவங்கள் நிறைந்ததாக இருக்கும். அதை அதனால் பெண்கள் பேசுகிறத ஆண்கள் கேட்பாங்க, வியந்து கேட்பாங்க. எங்கே? இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. ஏன்னா ஒரு மனித வாழ்க்கையின் தலைமை பொறுப்பே பெண்கள் கையில் தான் ஒப்படைக்கப்படுகிறது. பெண்கள் தான் ஆட்சி செய்கிறார்கள். ஆதலால் அவர்களுடைய அனுபவங்களை கேட்கறதுக்கு பெண்கள் ஆண்கள் ஆர்வமாக இருப்பாங்க. அதனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஆண்களிடம் பேசுகிறவர்களாக பெண்கள் இருப்பார்கள். பெண்கள் பேசுவதை கேட்பவர்களாக ஆண்கள் இருப்பார்கள். இந்த இங்கே இருக்கிற நடைமுறை அப்படியே அங்கே மாறிடும். அதுதான் இயற்கையான நடைமுறை. பெண்கள் பேசுகிறத ஆண்கள் கேட்கணும். ஆனால் அப்படி கேட்கணுன்னா அதற்கு தகுந்தாற் போன்ற ஒரு வாழ்க்கையை பெண்கள் வாழ வேண்டும். வாழ்ந்தாதான் பெண்கள் பேசுகிறத கேட்பாங்க. வியப்பிற்குரிய பெண்களுடைய வாழ்க்கை வியப்பிற்குரியதாக இருக்க வேண்டும், வீரம் நிறைந்ததாக இருக்க வேண்டும், திறமை மிகுந்ததாக இருக்க வேண்டும், அனுபவங்கள் நிறைந்ததாக இருக்க வேண்டும். அப்போ தான் பெண்களுடைய பெண்கள் பேசுகிறத ஆண்கள் கேட்பாங்க. ஏன்னா அவங்க வாழ்கிற வாழ்க்கையை தானே இப்போ ஆண்கள்கிட்ட பேச போகிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக வியப்பிற்குரியதாக இருந்தால் தான் ஆண்கள் கேட்பாங்க. அதே நேரத்தில் பெண்களோடு வாழ்க்கையோ பெண்களுடைய வாழ்க்கையோடு ஒப்பிடும் பொழுது ஆண்களுடைய வாழ்க்கை வியப்பு குறைந்ததாக இருக்க வேண்டும். ஆண்களுடைய வாழ்க்கை அனுபவங்களை பற்றி கேட்குறதுக்கு பெண்களுக்கு பிடிக்காமல் இருக்கணும். ஏன்னா அவன் ஒரு குழந்தை, அவனிடம் வந்து ஆட்சி பொறுப்பு எதுவுமே இல்லை. அவன் வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அம்மாவை விட்டுட்டு இங்கே பொண்டாட்டி வீட்டுக்கு வந்துடுவான். அவன் ஒரு குழந்தை, சொல்கிறத செய்வான், உதவியாளர் அவன். அவன் வந்து பெண்களால் கட்டுப்படுத்தி வழி நடத்தப்படுபவனாக இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் இருப்பான். அதனால் வந்து ரொம்ப அடக்க ஒடுக்கமாக வாழ்கிற ஒரு வா ஒரு வாழ்கிற வாழ் வாழ்க்கை முறை தான். அப்படி இருக்கும்போது அங்கே பெண்கள் தான் ரொம்ப திறமையாக கெத்தாக வாழ்வாங்க. ஒரு ஆண்களை மகிழ்ச்சியாக வைத்திருப்பது அவர்களுடைய இலக்காக இருக்கும். அப்படி இருக்கும்போது பெண்கள் பேசுவதை கேட்குறதுக்கு தான் அங்கே போட்டி இருக்கும். ஆண்களுடைய பேச்சை கேட்குறதுக்கு அவங்க சுவாரஸ்யமே இருக்காது. பெண்களுடைய வாழ்க்கையுடைய வாழ்க்கையோடு ஆண்களின் வாழ்க்கையை ஒப்பிடும் பொழுது ஆண்களுடைய வாழ்க்கை ஆண்களுடைய வாழ்க்கை வந்து வியப்பு குறைந்ததாக இருக்கும். அதனால் ஆண்கள் பேசுகிறத கேட்குறதுக்கு பெண்களுக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது. அதாவது அதனால் பெண் ஆண்களிடம் பேசுபவர்களாக பெண்கள் இருப்பார்கள், பெண்கள் பேசுவதை கேட்பவர்களாக ஆண்கள் இருப்பார்கள். பெண்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆசையில் தான் பெண்கள் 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 நோக்கி ஆண்கள் போவாங்க. பெண்களை பற்றி தெரிஞ்சுக்கணும், அவங்க அனுபவங்களை தெரிஞ்சுக்கணும், சுவாரஸ்யமாக இருக்கும், பொழுதுபோக்கு. அதுதான் அவங்களுக்கு பொழுதுபோக்கு. இல்லை அங்கே என்ன இருக்குது? டிவி கிடையாது, புத்தகம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்போது அவங்க பேசி பேசி தான் வாழ்க்கையை பொழுதுபோக்கணும், நேரத்தை நேரத்தை கடத்தணும். அதற்கு அவங்களுக்கு வேலையும் இருக்குது, வெறும் பேசுகிறது மட்டும் கிடையாது, நிறைய வேலைகளும் செய்ய வேண்டியிருக்கு. நிர்வாகத்திறன் அப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதை பற்றியெல்லாம் அவங்க பேசுவாங்க. அதெல்லாம் கேட்குறதுக்கு ஆர்வமாக தான் பெ பெண்களை நோக்கி ஆண்கள் போவாங்க. உறவு முறையாக இருக்கிற ஆண்கள்.